குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. மாதா பிதா குரு தெய்வம். மாதாவாகிய எனது அன்னையையும் பிதாவாகிய எனது தந்தையையும் குருவாகிய ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களையும் தெய்வமாகிய சிவபெருமானையும் எனது குலதெய்வமான பச்சையம்மனையும் வணங்கி ஏஎல்பியில் என்னுடைய அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஏஎல்பினா எல்லாருக்கும் தெரியும், அட்சய லக்ன பத்ததின்னு தெரியும். என்னுடைய புரிதல் பிரகாரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவோம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதில் மணிமேகலை பார்த்திங்கன்னா மணிமேகலைக்கு மணிமேகலை அப்படின்ற ஒரு தெய்வம் வந்து மணிமேகலைக்கு அட்சய பாத்திரத்தை கொடுப்பாங்க. அது ஒரு அதிசய பாத்திரம். அதில் அல்ல அல்ல குறியா குறையாத உணவு வழங்கப்படும் அப்படின்றது அந்த கதையில் இருக்கும். அதுபோல் அதை நம்மளுடைய ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் இந்த அட்சயம், அதாவது என்னென்னா அல்ல அல்ல குறையாத அப்படின்ற ஒரு விஷயம் அவருடைய அவர் அடிக்கடிக்க சொல்லுவார் இல்லையா, அவருடைய குருவான நீம் கரோலி பாபா அவர் வழியாக அவருக்கு இந்த அட்சயம் கிடச்சிருக்கும் அப்படின்றது என்னுடைய புரிதல். அந்த அதை வந்து அவர் மட்டும் வச்சுக்காம எல்லார்கிட்டையும் வாரி வாரி வழங்குறாரு. நமது வாக்கு யோகியை பற்றி சொன்னோம் அப்படின்னு சொன்னால் திருமந்திரத்தில் ஒரு பாடல் இருக்குது, அது உங்களுக்காக படித்து காமிக்கிறேன். நான் பெற்ற இன்பம் பெருக வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுந்தானே. இந்த செய்யுளுடைய ஒரே ஒரு வரியுடைய மீனிங் சொன்னோம் அப்படின்னா, என்னை போலவே இறையின்பத்தை இவ்வுலகமும் அடைவதாக அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல தான் ஐயா பெற்ற இந்த அட்சய லக்ன பத்ததியை அவர் மட்டும் வச்சுக்காம எல்லாருக்கும் கொடுக்குறாரு இல்லையா. இதுதான் அவர் அதாவது நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, மணிமேகலை தெய்வம் எப்படி அட்சய பாத்திரத்தை இருந்து அள்ளி அள்ளி எல்லாருக்கும் எப்படி உணவு பரிமாறினாங்களோ அது போல் இவர் அட்சய பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஜோதிடம் அப்படின்ற ஒளியை எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கி அவங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறாரு. இதுக்கு அவருக்கு கோடானு கோடி நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் அவர் அவர் உருவாக்கிய அந்த சாஃப்ட்வேர் மென்பொருளை பற்றி சொல்லணும்னா, அது ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லின்னு. இப்போது இதை படித்து கற்றுக்கிட்டு செய்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவங்கவுங்க வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆட்டோ பின்னாடி எழுதி எழுதி வச்சுருப்பாங்க, உன் வாழ்க்கை உன் கையில். இதை படித்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்ட்டு உணர்ந்து ஒவ்வொருவரும் நே செம்மையான வழியில் வாழ்க்கையை நடத்தி வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி பெற்று ஐயாவுக்கு அந்த வெற்றியை காணிக்கையாக்கணும் அப்படின்றது என்னுடைய மனமார்ந்த வேண்டுதல். ஐயாவுக்கு கோடானு கோடி நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பயிற்றுவித்த ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ப பணிவான வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, இந்த வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு மிக்க மிக நன்றி.